மணவாளன் மணவாட்டி. இன்றைய முதல் வாசகம் இனிமை மிகு பாடல்கள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அங்கு காதலன் காதலி உறவு பற்றி மிக அழகாக சொல்லப்படுகின்றது. காதலியை காண்பதற்காக காதலன் ஏதோ ஒரு மூலையிலிருந்து தாவி குதித்து காடு மலை மேடு பள்ளம் முள்செடி என்று எதுவும் பாராமல் வாஞ்சையோடு தேடி வந்து காதலியை சந்திக்கின்றார். சந்திப்பதற்காக காத்து கொண்டும் இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. இதை அப்படியே வைத்துக்கொண்டு மணவாளன் மணவாட்டிக்கு செல்வோமே. யார் இந்த மணவாளன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கேற்ற மணவாட்டி யார்? இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லா மக்களும் அவருக்கேற்ற மணவாட்டிகள் தான். நம்மை சந்திப்பதற்காக, மக்களாகிய நம்மை சந்திப்பதற்காக மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து காடு மலை என்று பாராமல், குளிர் வெயில் என்று பாராமல், இந்த இடம்தான் எனக்கு வேண்டும் என்று வேண்டாமல், எவ்வளவு எளிமையாக வந்து மாட்டுத் தொழுவத்தில் பிறந்து நான் உங்களை சந்திக்கின்றேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார் என்பதைத்தான் இந்த வாசகமானது நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. இதை உணர்ந்து கொண்டாலே போதும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மீது எவ்வளவு அன்பு செலுத்துகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஒருவர் ஒருவரை சந்திக்க வருகிறார் என்று கேட்டால் அங்கு அன்புறவு இருக்கின்றது என்பது பொருள். அதிலும் பல்வேறு கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வருகின்றார் என்று கேட்டால் இவர் மீது இவருக்கு மிகுந்த அன்பு இருக்கிறது என்பது பொருள். அப்படி பார்க்கும் பொழுது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இருக்க வேண்டிய இடமாகிய விண்ணுலகையும் விட்டுவிட்டு, கடவுள் என்ற நிலையையும் விட்டுவிட்டு மண்ணுலகிற்கு வந்து நம்மை சந்திக்கப் போகின்றார். அப்படி என்றால் எவ்வளவு ஆழமான அன்பு அவருக்கு இருக்கிறது என்பதைத்தான் இந்த வாசகமானது நமக்கு தயாரித்து காட்டுகின்றது. ஆகவே இன்றைய நாள் தயாரிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கடவுள் என்னை ஆழமாக அன்பு செய்கின்றார், அதே போல நானும் அவரை ஆழமாக அன்பு செய்கிறேனா? யோசித்து பார்ப்போம். அதே அன்பை என் குடும்பத்தாரிடம் நான் காட்டுகிறேனா என்பதை ஒரு தயாரிப்பாக வைத்துக் கொள்வோம்.